ஒரு பெண்ணுக்கு குழந்த பிறந்தா கவர்மெண்ட்டில் பதினெட்டாயிரம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரெண்டாவது குழந்த வரைக்கும். எனக்கு முதல் குழந்த பிறந்தப்ப ஒரே ஒரு நாலாயிரம் வந்துச்சு. அதுக்கப்புறம் வரலன்னு சொல்லிட்டு எங்கள் ஏரியா நர்ஸுக்கிட்ட கேட்டேன். நீ பேங்கில் போய் அந்த ரிப்போர்ட்லாம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு தடவை பேங்க்குக்கு போனேன். பேங்கில் வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அப்போ நான் நாளைக்கு வாம்மா நாளைக்கு வாம்மான்னு அலைய விட்டாங்க. நான் எங்கெங்கே குழந்தைய வச்சுட்டு அலையிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை அப்படியே விட்டுட்டேன். ரெண்டாவது குழந்தையும் பிறந்துச்சு. ரெண்டு தடவை ரெண்டு நாலாயிரம் வந்துச்சு. ரெண்டு கூட கொடுத்தாங்க, அவ்வளோதான். ஆனால் பதினெட்டாயிரம்னு சொல்கிறாங்க. ஆனால் சில பேருக்கு ஒரு ரூபா கூட போய் சேர்ந்துருக்காது. எனக்காவது மொதல் குழந்தைக்கு நாலாயிரம், ரெண்டாவது குழந்தைக்கு எட்டாயிரம் கிடச்சிது. ஆனால் இன்னும் நிறைய பெண்களுக்கு ஒரு பைசா கூட வந்து சேரல. இதை எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறது, யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரில. அப்படியே சொன்னாலும் போய் பேங்க் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வா, வர செலவு கணக்கு எடுத்துகிட்டு வா அப்படின்னு அலைய விடுறாங்க. குழந்தைய தூக்கிட்டு எங்கடா அலையிறதுன்னு சொல்லிட்டு சரி போ, நம்ம நம்ம உடம்பு இருக்கிற கண்டிஷனில் இப்போ அலைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சில பெண்கள் இதை அவாய்ட் பண்ணிடுறாங்க. சரியாக கிடைக்க என்ன வழி?